சினந்த விழி சிவனார் முதல்வன் திருவடி சரணம். கற்பக கதிரே சரணம், காவிய பொருளே சரணம், ஐங்கரச் சுடரே சரணம், அனைத்தும் உன்னுபயம். கற்பக கதிரே சரணம், காவிய பொருளே சரணம், ஐங்கரச் சுடரே சரணம், அனைத்தும் உன்னுபயம். மதுர மொழியுமையாள் முதல்வன் மலர்பதம் சரணம். சினந்த விழி சிவனார் முதல்வன் திருவடி சரணம். உடைந்த தந்தம் உடைய திருவே உனதடி சரணம். உடைந்த தந்தம் உடைய திருவே உனதடி சரணம். உயிரின் எழுத்தே வினையின் மருந்தே உத்தமா சரணம். உயிரின் எழுத்தே வினையின் மருந்தே உத்தமா சரணம். பாரதம் தந்த தந்தமே பிரம்ம ஞான தங்கமே. பாரதம் தந்த தந்தமே பிரம்ம ஞான தங்கமே. ஆதார ஆனை முகனே அப்பனே சரணம், துதிகையே சரணம். மதுர மொழியுமையாள் புதல்வன் மலர்பதம் சரணம். சிறந்த விழி சிவனார் முதல்வன் திருவடி சரணம். மலரை போன்ற நெடிய செவிகள் மலரவே சரணம். கடலை போன்ற பேழை வயிறு குளிரவே சரணம்.
முதலாவதாக இறைவணக்கம் பாடி சென்ற சமய வகுப்பு மாணவிகளை என் சார்பாகவும் சமய வகுப்பு ஆசிரியர்கள் சார்பாகவும் பக்த பெருமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் இப்போது சமய சின்னமாகிய குங்குமத்தை பற்றி பேச வந்துள்ளேன். சிவந்த குங்குமம் தேவியின் அருளை குறிக்கும். நீல நிறம் சிவப்பாகும். பெண்கள் புருவமத்தில் குங்கும பொட்டு அணிய வேண்டும்.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போது சமய சின்னங்களை கூறலாம் என வந்துள்ளேன்.
உத்ராட்சம் இச்சிவபெருமானின் அருளை குறைக்கும். இதனை மாலையாக அணிந்தால் தேவ சக்தி வளரும். உத்ராட்சம் உடலில் அணிவதால் இரத்த கொதிப்பு நோய்கள் நீங்கும். நன்றி, வணக்கம்.
நான் இங்கு சந்தனத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசலாம் என வந்துள்ளேன். சந்தனம் குளிர்ச்சியும் மணமும் உடையது. உடல் வெப்பத்தை நீக்கி உற்சாகத்தை தருகிறது. புரு மத்தியில் குளிர்ந்த சந்தனத்தை அணிவதால் உடலுக்கு தன்மை ஏற்படுகிறது. இத்துடன் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுளை வணங்குவதால் கிடைக்கும் பயன்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறலாம் என்று வந்துள்ளேன். கடவுளை வணங்குவதால் மனக்கவலை அகன்றுவிடும், துன்பங்கள் நீங்கிவிடும், மன மாசுக்கள் அகன்றுவிடும், ஆத்மா அழியாத பேரின்பத்தை அடையும். பக்தி யோகம், ராஜயோகம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இங்கு கடவுளை வணங்குவதால் கிடைக்கும் பயன்கள் பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசலாம் என வந்துள்ளேன். கடவுளை வணங்குவதால் நாம் ஐம்பொறிகள் ஒடுங்கி இறைவனை நாம் அறிவதற்கு முடிகிறது. இறைவனது அழகிய திருவுருவ காட்சியும் காதிற்கினிய மந்திர ஒலிகளும் மணி ஓசையும் நாசிக்கினிய நறுமணமும் நமது மனதை ஒருமுகப்படுத்தி கடவுள் பால் இட்டு செல்கின்றன. பறவைகள் கூடியிருக்கின்ற மரத்தடியில் சென்று கைதட்டினால் அப்பறவைகள் ஓடுவதை போல் இறைவனை நாமங்களை கைதட்டி பாடுவோம். ஆனால் நம் மனதில் இருக்கும் பாவங்கள் பறந்து ஓடிவிடும். எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது, அதுபோல் இறைவன் இல்லாமல் மனிதர்கள் உயிர் வாழ முடியாது. கலியுகத்தில் இறைவனது திருப்பெயரை அவரது புகழை பஜனை செய்வது அவசியம். அப்படி செய்தால் நாம் அவரிடமே செல்லலாம். பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுள் கருணை வடிவானவர். அவர் கேட்டதை கொடுக்கும் கற்பக மாதம். கடவுள் இறைவனை வணங்குவதால் எளிதில் துன்பத்திலிருந்து விடுபட முடியும் என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது கடவுளை வணங்குவதை பற்றி கிடைக்கும் பயன்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறலாம் என வந்துள்ளேன். கடவுளை வணங்குவதால் மன துன்பங்கள் நீங்குகிறது, மன மாசுகள் நீங்குகிறது.
மனக்கவலைகள் நீங்குகிறது. பறவைகள் கூடியிருக்கும் மரத்தடியில் கை தட்டினா பறவைகள் பறந்து போகும். அதே போல கடவுளை வணங்கினா நமது பாவங்கள் பறந்து போகும். நன்றி.
காலையில் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுதல் வேண்டும். காலை கடன்களை முடித்துவிட்டு உடல் சுத்தம் செய்துவிட்டு இறைவன் நாமத்தை கூற வேண்டும். சுத்தமான ஆடைகளை அணிதல் வேண்டும். தாய் தந்தையரை வணங்குதல் வேண்டும். பெரியோருக்கும் ஆசிரியருக்கும் வணங்குதல் வேண்டும். கோயில் சென்று வழிபட வேண்டும். தாய் தந்தையருக்கும் ஆசிரியருக்கும் கீழ்ப்படிதல் வேண்டும். நல்லோரோடு மட்டுமே பழக வேண்டும், தீயாரோடு பழகக்கூடாது. உண்மையை பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது. சோம்பலை அகற்றி சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும்.
என் அன்பின் வணக்கம். அதிகாலையில் இறைவன் நாமத்தை சொல்லிக் கொண்டே துயிலெழுதல் வேண்டும். காலை கடன்களை முடித்து உடல் தூய்மை செய்து சமய சின்னங்கள் அணிந்து இறைவனை தியானிக்க வேண்டும். சுத்தமான ஆடைகள் அணிய வேண்டும். உண்மையை பேச வேண்டும். கோயில் சென்று வழிபட வேண்டும். நல்லோரோடு மட்டும் பழக வேண்டும். நன்றி, வணக்கம்.
மனைவி மருத்துவதி அம்மையாருடன் வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு மகப்பேறு இல்லாதிருந்தது. மகப்பேறு அடைய வேண்டி மிருகண்ட ரிஷி சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தார். முனிவரின் கனவில் சிவபெருமான் தோன்றி, உனக்கு நற்ப ஆயுள் உள்ளவன் அற்ப ஆயுள் உள்ளவன் ஒரு புதல்வன் வேண்டுமா? மூவுலகம் கொண்டாடும்படியான 16 வயது வரை மட்டும் ஜீவித்திருக்கும் ஒரு புதல்வன் வேண்டுமா? அல்லது தீய குணங்களுடைய நீண்ட ஆயுளுள்ள 100 புதல்வர் வேண்டுமா என்று வினாவினார். கருணை கடலே, அற்ப ஆயுள் உள்ளவனானாலும் நன்மகன் ஒருவனே போதும் என்று மிருகண்டர் கூறினார். சிவபெருமானும் அவ்வாறே தந்தோம் என்றருளி மறைந்தார். அந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் மகன் பிறந்தது. பிறந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என பெயரிட்டு வளர்த்தனர். மார்க்கண்டேயன் இளம் வயதிலேயே சகல சாஸ்திரங்களையும் கற்று சிறந்த அறிவும் சீரிய குணமும் தேவ பக்தியும் உடையவனாக சிறந்து விளங்கினான். இவ்வாறு 15 ஆண்டுகள் சென்றது. மார்க்கண்டேயனின் முடிவு காலம் நெருங்கிவிட்டது. பெற்றோர் கவலையில் மூழ்கினர். பெற்றோரின் கவலைக்குரிய காரணத்தை தெரிந்து கொண்டான். என்னை உங்களுக்கு தந்த அந்த ஈசனிடமே போய் நீண்ட ஆயுளை பெற்று திரும்பி வருகிறேன் என்று விடை பெற்றான். பின் சிவஸ்தலங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்தான். முடிவில் திருக்கடையூர் சென்று அங்குள்ள சிவலிங்கத்தை பூஜை செய்து வந்தான். 16 ஆண்டு முடிவில் யமன் தனது எருமை வாகனத்தின் மீது ஏறி கையில் பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயன் முன் தோன்றினார். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடித்து கொண்டான். யமன் பாசக்கயிற்றை வீசி இழுத்தான். பாசக்கயிறு சிவலிங்கத்தையும் சேர்த்து இழுத்தது. அக்கணமே சிவபெருமான் தோன்றி யமனை காலால் உதைத்து சூலத்தால் குத்தினார். பின் மார்க்கண்டேயனை பார்த்து, நீ என்றும் 16 வயது சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்றருளி மறைந்தார். வரம் பெற்ற மார்க்கண்டேயன் தன் பெற்றோரிடம் சென்று நடந்தவற்றை எல்லாம் கூறினான். அவர்கள் மனம் களிக்க ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். இறை சிந்தனை உடையவர்கள் காலனை கண்டு அஞ்ச வேண்டாம் என்ற கருத்தை கூறி முடிக்கிறேன்.